என் வீட்டில் 2 பேர் இருக்கான், வீரா சூரான்னு. வீரா சூரா என்ன ஒளியில் பெரிய வித்தியாசம் கண்டுருவேன். 2 பேரும் நாய்க்குட்டியை தான். வீரானா வீரா வருவான், சூறானா சூறா வருவான். எப்படி அவனுக்கு சின்ன ஒளி அளவில் என் பேர் வீரா, என் பேர் சூரா, இது அப்பா இப்படி கூப்பிட்றாரு, அம்மா கூப்பிட்றாரு, இப்படி தெரியுது. எத்தனை லட்சம் கார் போகுது சாலையில். என் காரு என் மனைவி கார் வரும்போது சரியா அம்மா கார் வந்துருச்சுன்னு கத்திக்கிட்டு வெளியில் வரான், அப்பா கார் வந்துருச்சு, அந்த சத்தத்தை உணர்ந்து வரானே. அப்போ அவனை எப்படி சொல்கிறது? நீ தேனிங்கிற 1000 நாய்களுக்கு இருக்கிற மோப்ப சக்தி ஒரு தேனிக்கு இருக்குங்கிறான், ஒரு தேனி ஈக்கி இருக்குங்கிறான். நீ எதையும் கற்கிறது இல்லை, எதையும் படிக்கிறது இல்லை. இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை போட்டு பூச்சியை கொல்லுமா? நான் எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா பூச்சியை கொல்லு. எதுக்குப்பா பூச்சியை கொல்லணும்? ஒரு பூச்சி தேன் தருது, ஒரு பூச்சி அரக்கு தருது, ஒரு பூச்சி பட்டு நூல் தருது, பல பூச்சிகள் மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. பூச்சி இல்லைன்னா எந்த செடியும் பூக்கும் காய்க்காதில்ல. மகரந்த சேர்க்கை இந்த செடியில் இந்த வண்ணத்து பூச்சி, இந்த வண்டு, இந்த பூச்சி போய் தன் உணவை உண்ணும்போது ரெக்கையில் மகரந்தத்தை, மூக்கில் மகரந்தத்தை ஒட்டிட்டு போய் இன்னொரு செடியில் உட்காரும்போது இந்த மகரந்தத்தை கடத்தும் போது சூழ் கொண்டு கரு கொண்டு பூக்குது, காய்க்குது, காயாகுது, கனியாகுது. அப்புறம் இந்த பூச்சி செத்துருச்சுன்னா எப்படி? இப்போ எண்ணற்ற தோட்டங்களில் பெரும் முதலாளிகள் என்ன தெரியுமா, கூலிக்கு ஆளை வச்சு இந்த பூவையும் இந்த பூவையும் அப்படியே செயற்கை கருத்தரிப்பு மாதிரி, இங்கே கருத்தரிப்பு மையம்னு. அன்னைக்கு குழந்தை வருகிற ஆற்றல் இருந்துச்சு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி. பிறப்பை கட்டுப்படுத்த நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு முக்கோணத்தை போட்டு வச்சிருந்தான். கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு ஒருவர், எல்லா பேருந்துலையும். கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு அதற்கு இன்னொருவர். அன்னைக்கு பிறப்பு வீதத்தை கட்டுப்படுத்த பிரச்சாரங்கள், பரப்புரைகள். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ஐஸ்வர்யா வந்தோம் எங்களுக்கும் ஒரு குழந்தை, செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தெருவுக்கு 2. ஏன்? பிறப்பு திறனை இழந்துட்டான். காரணம் என்ன? தண்ணி, சாப்பிட்ற சோறு நஞ்சு. 3 வயது குழந்தைக்கு புற்றுநோய். என் குழந்தைக்கு புற்றுநோய் ஏன்? தாய்ப்பாலை தவிர எதையும் குடிக்கலடா பரதேசி, எப்படா புற்று வந்துச்சு? தாயின் மார்பில் குடிச்ச பால் நஞ்சாயிருச்சு. ஏன் நஞ்சாச்சு? தாய் உண்ட உணவு நஞ்சாயிருச்சு.